Ranil Wickremesinghe மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பில் ஜேவிபிக்கு பல்வேறு முன்கற்பிதங்கள் அல்லது முன்விரோதங்கள் இருக்கிறது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஜேவிபி ஏற்கனவே பட்டலந்த படுகொலைக்கு ரணில் நேரடியாக தொடர்புடையவர் என்று குற்றச்சாட்டுகின்ற நிலையில், அவை தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க முடியாத நிலையில், அதே போன்று 2023 ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்த பின்னர் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை அடக்கிய விதம் தொடர்பிலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான ஒரு மனநிலை ஜேவிபி ஆட்சியாளர்களுக்கு இருப்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்படக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக மிகப்பெரிய மோசடி என்று கருதப்படுகின்ற பிணை முறி தொடர்பான விவகாரங்கள் கூட இருக்கின்ற நிலையிலே, அதை விடுத்து ஒரு சில்லறைத்தனமான ஒரு குற்றச்சாட்டு தான் இப்பொழுது ரணில் மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவரை ஒன்றில் அவரை பழிவாங்க வேண்டும் என்ற நிலையில் செய்யப்பட்டிருக்கலாம், அல்லது தங்களுடைய வீழ்ந்து வருகின்ற செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்காக உப்புச்சப்பில்லாத ஒரு குற்றச்சாட்டிலே ஒரு தலைவரை அவர்கள் கைது செய்திருக்கிறார்களா என்கின்ற ஐயமும் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஜேவிபி அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அவர்களால் வழங்கப்பட்ட எந்த ஒரு வாக்குறுதிகளும் பொருளாதாரத்தை நிமிர்த்துவதற்காக நிறைவேற்றப்படவில்லை என்கின்ற ஆதங்கம், செல்வாக்கு அவர்களுக்கு சரிந்து வருகின்ற நிலைமை, இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க ஒரு உப்புச்சப்பட்ட விதமாக கைது செய்யப்பட்டமை, தாங்களும் ஏதோ ஊழலை ஒழிப்பதற்காக நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று காட்டுவதற்காக உண்மையான பல ஊழல்வாதிகள், மிகப்பெரிய மோசடிகாரர்கள் அல்லது ராஜபக்சக்கள் இந்த நாட்டை மோசடி செய்தார்கள் அல்ல கொள்ளையடித்தார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக மக்களை அணிதிரட்டி போராட்டத்தினூடாக அவர்களை ஆட்சியிலிருந்து விலத்திய பின்னும் இன்று வரை அவர்கள் மீது எத்தகைய ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இவற்றை பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக இருக்கலாம். அதே நேரம் ரணில் இதற்கு இலக்கு வைக்கப்பட்டதற்கான காரணம் ரணில் மீது ஏற்கனவே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியாகவும் இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும், எத்தகைய தலைவர்களாக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் எங்களுடைய விவகாரம் என்பது வேறு. தமிழ் மக்கள் இதுவரை சொல்லி வருகின்ற குற்றச்சாட்டுகள் என்பது பாரதூரமானவை. ஒரு இன அழிப்பு தொடர்பான விசாரணையே தமிழ் மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கொண்டிருக்கின்றோம். அவை தொடர்பிலே இந்த ஆட்சியாளர்கள் எந்த விதத்திலும் செவிசாய்க்கப் போவதும் இல்லை, கருத்தில் எடுக்கப் போவதும் இல்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான ஒரு விடயம்.